வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். கலைஞர் இன்று 94வது வயதில் அடியெடுத்து வைக்கிறார். சட்டமன்ற வரலாற்றில் 60 ஆண்டுகள் பணிகளை நிறைவு செய்து இருக்கிறார். தமிழகமே அவரை வாழ்த்துகிறது. அகில இந்திய தலைவர்கள் கலைஞர்களை வாழ்த்துவதற்கு சென்னைக்கு வருகிறார்கள். கலைஞரின் மிகப்பெரிய சிறப்பாக பெரியார் அவர்கள் கருதியது, மிக மிக ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் சார்ந்த ஒருவர் முதலமைச்சர் பதவியில் அமர்ந்தது என்பதுதான். இது தனது தொண்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று பெரியார் பூரித்தார். ஒருமுறை பெரியாருக்கு வேன் வழங்கும் விழா தஞ்சையில் நடைபெற்ற போது கலைஞரை அருகில் வைத்துக் கொண்டே பெரியார் இந்த பெருமையை பூரிப்புடன் வெளியிட்டுக் கொண்டார். பெரியாருடைய கொள்கைகளை உள்ளத்தில் ஏந்தியவர் கலைஞர். அரசியல் நிகழ்வுகளுக்காக அவ்வப்போது சந்தர்ப்பவாதங்களாக பல கருத்துக்களை வெளியிட்டிருந்தாலும் அவர் ஆழ்மனத்தில் எப்பொழுதும் ஊடியிருப்பது சுயமரியாதை கொள்கை ஒன்று மட்டும்தான். கனிமொழி ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார், அதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். 94ஆம் ஆண்டு அகவையில் இருக்கும் கலைஞர் கடந்த பல ஆண்டுகளாக உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையிலும் கூட எந்த ஒரு நாளிலும் கடவுளை பற்றியோ மதத்தை பற்றியோ கூறியதே கிடையாது, அந்த நம்பிக்கைகளின் பக்கம் திரும்பியதே கிடையாது என்று கனிமொழி கூறியிருக்கிறார். இதுவே கலைஞருக்கான மிகப்பெரிய பெருமை. கலைஞரை தமிழினத்தோடு சேர்ந்து பல்லாண்டு வாழ நாமும் வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.